உலக தமிழ் பண்பாட்டு மையத்தின் பதினோராம் ஆண்டு விருது வழங்கும் விழா. உலக தமிழ் பண்பாட்டு மையத்தின் பதினோராம் ஆண்டு தமிழ் அறிஞர்களுக்கான விருது வழங்கும் விழா மற்றும் நூல் வெளியீட்டு விழா டாக்டர் என்ஜிபி கலையரங்கில் நடைபெற்றது. டாக்டர் என்ஜிபி கல்வி குழுமங்களின் செயலர் மருத்துவர் தவமணி தேவி பழனிசாமி இவ்விழாவில் வரவேற்புரையை வழங்கினார். மருத்துவர் ரேஷ்மி ராமநாதனின் உடலியல் நடைமுறை கையேட்டு நூலை உலக தமிழ் பண்பாட்டு மையத்தின் தலைவர் மருத்துவர் நல்லா பழனிசாமி வெளியிட்டு தலைமையுரையை வழங்கினார். விருது பெறுபவர்கள் பற்றி பத்மஸ்ரீ சிற்பி பாலசுப்ரமணியம் அறிமுக உரையாற்றினார். வேலம்மாள் கல்வி எம் வி முத்துராமலிங்கம் அறக்கட்டளையின் விருதுகள் தலைவர்கள் வழங்கி சிறப்புரையாற்றினார்கள். மருதநாயகம் ஞானசுந்தரம், யோகா என் சுப்பிரமணியம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். எழுத்தாளர் வண்ணதாசன் பெரியசாமி தூரன் படைப்பாளர் விருது பெற்றார். பாண்டுரங்கன் உவேசா தமிழறிஞர் விருதும், வெங்கடேஸ்வரன் டாக்டர் நல்லா பழனிசாமி பிற துறை தமிழ் தொண்டர் விருதும் பெற்றனர். சிறப்பு விருதுகள் சேதுபதி எழுத்தாளர் புன்னகை பூ ஜெயக்குமார், சூலூர் ஆனந்தி ஆகியோர் விருது பெற்று விருதாளர்களை மகிழ்வுரையாற்றினர். பேச்சாளர் பாரதி பாஸ்கர் வாழ்த்துரையை வழங்கினார். உலக தமிழ் பண்பாட்டு மையத்தின் மதியுரைஞர் முத்துச்சாமி அவர்கள் நன்றியுரையை வழங்கினார்.